இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து பிரம்மோஸ் ஏவுகணையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஏற்கனவே பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸில் ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணையை உருவாக்குறதுக்கான வேலை போய்கிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணை ரஷ்யாவோட இன்னொரு தயாரிப்பு கின்சல்லேருந்து பிறக்கக்கூடிய ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை. ஆனால் இப்போது ரஷ்யாவும் இந்தியாவும் பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிற பிரம்மோஸ் ஏவுகணையில் என்னென்ன மாறுதல்களை ஏற்படுத்தி நம்ம அதை இன்னமும் மேம்படுத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவை தான் எடுத்திருக்காங்க. அந்த முடிவின் அடிப்படையில் கரண்ட்டாக இருக்கிற அதே சேம் பிரம்மோஸ் ஏவுகணையில் எத்தகைய மாடிஃபிகேஷன் செஞ்சு எவ்வளவு தூரம் அதை வீரியமாக மாற்ற போகிறாங்க அப்படின்றதான் இன்றைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், பிரம்மோஸ் ஏவுகணைக்கும் ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மற்றும் சீனாவோட ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹைப்பர்சானிக் ஏவுகணையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய மேக்ஸ் தொழில்நுட்பங்கள் என்ன அடங்கியிருக்கு அப்படின்னா, அந்த ஏவுகணைகளை அதிக ஆல்டிடியூடுக்கு எடுத்துகிட்டு போய் அதற்கப்புறமா பூமியின் கீழ்ப்பகுதியில், அதாவது கிராவிட்டியின் உதவியை பயன்படுத்தி ஆல்டிடியூடை அதை கம்மிப்படுத்துகிறப்ப தான் அதோட மேக்ஸிமம் ஸ்பீடான ஹைப்பர்சானிக் ஸ்பீடை அதை அடையுது. அதை தவிர்த்து அந்த ஏவுகணை ஆல்டிடியூடை கெயின் பண்ணுறப்ப அத்தகைய ஸ்பீட்ஸை வந்து அதால் அடைய முடியாது. அண்ட் அது ஹை ஆல்டிடியூடுக்கு போயிட்டு லோ ஆல்டிடியூடுக்கு வர காரணத்தினால் எதிரிகளோட ரெடார்ஸில் அது ஈஸியாக தட்டுப்பட்டுரும். ஆனால் நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணை ஆர் அமெரிக்கன்ஸோட டாமஹாக் இல்லை அப்படின்னா ஃப்ரெஞ்சோட ஸ்டாம் ஷாடோ ஏவுகணைகள் இதெல்லாம் ஏன் டெட்லியாக இருக்குது அப்படின்னா, ஸ்பீட் கம்மியாக இருந்தும் இந்த ஏவுகணைகள் ரொம்ப ரொம்ப லோ ஆல்டிடியூடில் பறக்கும். நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணை சீ ஸ்கிம்மிங் முறையை பயன்படுத்தும். அண்ட் அமெரிக்கன்ஸோட டாமஹாக் மற்றும் ஸ்டாம் ஷாடோ ஏவுகணைகள் டெரைன் மேப்பிங்கின் மூலமாக ரொம்ப லோ ஆல்டிடியூடில் பறந்து ரேடாரில் தட்டுப்படாமல் எதிரியை நோக்கி செல்லும். ஸோ கான்செப்ட் வந்து இதுதான். ஹை ஆல்டிடியூடுக்கு போயிட்டு எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் ரிட்டர்ன் வந்தாலும் சரி, நீங்கள் ஹை ஆல்டிடியூடுக்கு போகிறப்ப எதிரிக்கு உங்களோட மிசைல் எந்த லொக்கேஷனில் இருக்குன்றது தெரியும். அண்ட் உங்களோட ஏவுகணை ஹைப்பர்சானிக் வேகத்தை அடையிறதுக்கு முன்னாடி ஹை ஆல்டிடியூடுக்கு போகிற தருணத்தில் அதை ஈஸியாக இடைமறித்து அழிக்கவும் முடியும். காரணம், அமெரிக்கன்ஸோட SM-6 அப்படின்ற இன்டர்செப்டார் ஏவுகணையோட மேக்ஸ் ஸ்பீடுன்றது மார்க் 3.5. இந்த மார்க் 3.5ன்ற வேகத்தை இது எப்போ அடையும் அப்படின்னா, ஏவுகணை அதோட லான்ச் ஃபேஸில் இருக்கிறப்பயே இந்த மேக்ஸ் 3.5 அடைஞ்சிரும். அது லான்ச் ஃபேஸ்லேருந்து கீழே வர்றப்ப இந்த ஸ்பீடு அடையிறது இல்லை. ஸோ இவ்வளோ வேகமான SM-6 மாதிரியான இன்டர்செப்டார் இருக்கிறப்ப உங்களோட ஏவுகணை லான்ச் ஃபேஸை தாண்டி போனால் மட்டும்தான் எதிரியால் இன்டர்செப்ட் பண்ண முடியாது அப்படின்ற நிலைமை இருக்கும். லான்ச் ஃபேஸில் இருக்கிறப்ப எதிரியால் ஈஸியாக அதை இன்டர்செப்ட் பண்ணிட முடியும். ஸோ ஸ்டார்ம் ஷேடோ மாதிரியான ஏவுகணைகளோ இல்லை டாம் ஹாக் மற்றும் பிரம்மோஸ் மாதிரியான ஏவுகணைகளோ ஸ்பீடு கம்மியாக போனாலும் ஹைப்பர்சானிக்கை கம்பேர் பண்ணுறப்ப ஸ்டில் அந்த ஏவுகணைகள் இன்றைக்கி இருக்கிற வார்ஃபேரில் ரொம்ப ரொம்ப டெட்லியாக இருக்குது. இதோட ஒரு உதாரணம் தான் பாகிஸ்தானோட 11 ஏர்பேஸ் காலியானதை நீங்கள் பார்க்கறதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த 11 ஏர்பேஸையும் அடித்து காலி பண்ணது ஸ்டார்ம் ஷேடோஸ் மற்றும் பிரம்மோஸ் ஏவுகணை தான். இப்போது இந்த பிரம்மோஸ் ஏவுகணையோட அடுத்த பரிமாணம்னு நான் சொன்னேன் இல்லையா, அதாவது எக்ஸிஸ்டிங் பிரம்மோஸில் இருக்கிற சில டெக்னாலஜிஸை நம்ம மாஸ்டர் பண்ணுறதன் மூலமாக இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலான்ற இந்த ஒரு முடிவை எடுத்ததுக்கப்புறமா எத்தகைய பெர்ஃபார்மன்ஸ் அப்கிரேடாக நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன பைட்டை மட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது மார்க் 3.5 அப்படின்றது இன்னைக்கு தேதிக்கு பிரம்மோஸ் ஏவுகணையோட அதிகபட்ச வேகமாக இருக்குது. மார்க் 3.5 வந்து அதோட ஃபைனல் ஸ்டேஜஸில் தான் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை அடையும். அதை தவிர்த்து அதோட மிட் கோர்ஸ்லேயோ இல்லை அதோட க்ரூசிங் ஸ்பேஸ்லேயோ மார்க் 2.8லேருந்து 2.9 இந்த ஸ்பீடில் தான் அது க்ரூஸ் பண்ணும். மார்க் 3யை கூட அது சென்றடையாது, ஃபைனல் ஸ்டேஜ்லாம் 3.5க்கு போகும். அப்போது இப்போ இருக்கிற இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை மாடிஃபை பண்ணுறதன் மூலமாக, ஏன்னா பிரம்மோஸ் ஏவுகணையில் இருக்கிற கோர் தொழில்நுட்பம், அதோட கோர் என்ஜின் அப்படின்றது சோவியத் யூனியன் இருந்த டைமில் உருவானது. இன்றைக்கி தேதிக்கு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் பல மடங்கு வளர்ந்துருக்கு கோல்டு வார் டைமில் இருந்த சோவியத் யூனியனை கம்பேர் பண்ணுறப்ப. அப்போது இன்றைக்கி நம்மளால் மெஷினரிங் காம்பனன்ட்ஸை வந்து இன்னமும் ப்ரிசைஸாக இன்னமும் மெட்டீரியல் சயின்ஸில் பல மடங்கு அதிகமாக உருவாக்க முடியும். அப்படின்றப்ப சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸை நம்ம பண்ணுறதன் மூலமாகவே மார்க் 3 அப்படின்ற ஸ்பீடு, க்ரூசிங் ஸ்பீடு வந்து மார்க் 3, இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணிக்கோங்க, க்ரூசிங் ஸ்பீடு தான் மார்க் 3, மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து 3.5 வரைக்கும் போகும். ஸோ இந்த க்ரூசிங் ஸ்பீடான மார்க் 3யை மார்க் 4.5க்கு அதிகப்படுத்த முடியுமா அப்படின்றத தான் பார்க்க போகிறாங்க. இதில் அந்த ராம்ஜெட் என்ஜினை கொஞ்சம் ட்வீக் பண்ண போகிறாங்க, அதுதான் நடக்க போகுது. ஒட்டு மொத்தமாக பிரம்மோஸ் ஏவுகணையை மாற்ற போகிறது இல்லை, அது வேறு ப்ராஜெக்ட், அது ஹைப்பர்சானிக் மிசைல், அந்த கேட்டகரியில் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற ராம்ஜெட் என்ஜினோட மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டிலையும் அந்த ராம்ஜெட் என்ஜினில் இருக்கிற சில காம்பனன்ட்ஸை வந்து இன்னும் அதிகப்படியான ப்ரிசைஸாக மேனுஃபேக்சரிங் பண்ணுற முறையினாலும் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி ட்வீக்கிங் பண்ணி இந்த பர்ஃபார்மன்ஸ் ஃபிகரை எடுத்துகிட்டு வர போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரேஞ்ச் எக்ஸ்டென்ஷன் அப்படின்றது இந்த இடத்துல நடக்க போகுது. ஆல்ரெடி 450லேருந்து 800 கிலோமீட்டர் ரேஞ்சை இருக்கக்கூடிய இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை 1200லேருந்து 1500 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அண்ட் கடைசியாக இந்த பிரம்மோஸ் ஏவுகணையோட எடை அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை ஏர் லான்ச் பண்ணணும் அப்படின்னா சுக்காய் அப்படின்ற ஒரே ஒரு போர் விமானத்துலேருந்து மட்டும்தான் ஏர் லான்ச் பண்ண முடியும். அதை தவிர வேறு எந்த ஃபைட்டர் ஜெட்லையும் இன்றைக்கி தேதிக்கு பிரம்மோஸ் ஏவுகணையை லான்ச் பண்ண முடியாது. ஸோ எல்லா ஃபைட்டர் ஜெட்லேருந்தும் நம்ம பிரம்மோஸ் ஏவுகணையை லான்ச் பண்ணணும். அண்ட் இன்றைக்கி இருக்கிற ஃபைட்டர் ஜெட் இல்லாமல் வருங்காலத்தில் நம்ம ஃபைட்டர் ஜெட் உருவாக்கினாலும் அதுலேருந்தும் பிரம்மோஸை லான்ச் பண்ண முடியணும் அப்படின்னா இதோட எடையை வந்து ரொம்ப கம்மி பண்ண வேண்டியது இருக்குது.
ஆல்ரெடி எடையை கம்மி பண்ணி இதில் இருக்கிற ஃபியூயல்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி தான் ஏர் லான்ச் வேரியண்ட்டை உருவாக்கியிருக்கேன். ஏன்னா தரையிலேருந்து லான்ச் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு அதிகப்படியாக ஃபியூயல் தேவைப்படும். ஏர் லான்ச் வேரியண்ட்டில் உங்களுக்கு கம்மியான ஃபியூயல் இருந்தாலே போதும். ஸோ அந்த வேலையெல்லாம் பண்ணி தான் நம்ம சுக்காயில் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் அது பத்தாது. இங்கே அதான் மேட்ரு. இவ்வளோ தூரம் நம்ம பண்ணதும் பத்தாது. புதுசாக தான் இந்த brahmos ஏவுகணையை மீண்டும் ஸ்கிராட்சிலேருந்து உருவாக்கி எல்லா போர் விமானத்துலையும் போடுற மாதிரி நம்ம உருவாக்கணும். அந்த வேலையையும் brahmos ஏரோஸ்பேஸில் ரஷ்யன்ஸ் அண்ட் இந்தியன்ஸ் ரெண்டு பேருமே இணைந்து பண்ணுறாங்க. இங்கே இதுதான் மிகவும் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம். ஏன்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் brahmos ஏரோஸ்பேஸ்ன்ற joint venture, Russia and India ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ ரஷ்யன்ஸோட இன்வால்மெண்ட் அப்படின்றது இப்போது ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா அதிகரிச்சிருக்கு. இதை நம்ம வெளிப்படையாக பார்க்க முடியுது. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி ரஷ்யன்ஸோட இன்வால்மெண்ட் அந்தளவுக்கு கிடையாது. ஏன்னா இதோட ஏர் லான்ச்டு வேரியண்ட்டை வந்து நம்ம தனியாக பண்ணி தான் இணைத்தோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், இதோட ரேம்ஜெட் இன்ஜினை ஃபுல்லாக இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாமே நம்ம இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணது தான். ஏன்னா நம்மக்கிட்ட brahmos மாதிரி ஒரு ஏவுகணை தான் இருக்குது. பிரம்மோஸை தவிர்த்து இவ்வளோ சூப்பரான ஒரு ஏவுகணை நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ரஷ்யன்ஸுக்கு அப்படி கிடையாது. ரஷ்யன்ஸ் கிட்ட நிறைய ஏவுகணைகள் இருக்குது. கின்சல் இருக்குது, ஜர்கான் இருக்குது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இண்டிஜினஸ் வேரியண்ட்டான P-800 Onyx இருக்குது. ஸோ இவ்வளோ ஏவுகணை இருக்குது அப்படின்றப்ப அவங்களோட மென்டாலிட்டின்றது சிம்பிள். நான் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு brahmos ஏரோஸ்பேஸுக்கு கஷ்டப்படணும், எனக்கு இண்டிஜினியஸாக இத்தனை ஏவுகணைகள் இருக்குன்ற ஒரு மென்டாலிட்டியில் தான் அவங்க இருப்பாங்க. அதனால தான் இத்தனை நாள் வரைக்கும் ரஷ்யன்ஸ் வந்து பெருசாக இதில் அப்டேட்ஸை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல. ஆனால் இன்றைக்கி நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த ஏவுகணையை தரமாக பயன்படுத்தி காமிச்சதுனால 11 ஏர்பேஸை காலி பண்ணதெல்லாம் சும்மா கிடையாது. இதை பார்த்ததுக்கப்புறமா brahmos ஏரோஸ்பேஸில் ரஷ்யன்ஸோட இன்வால்மெண்ட் அப்படின்றது அதிகரிச்சிருக்குன்றது வெளிப்படையாக இதிலிருந்தே உங்களால் பார்க்க முடியும், இந்த குறிப்பிட்ட இன்சிடென்ட்லேருந்து. ஸோ brahmos ஏவுகணை மோர் ப்ரிசைஸாக மோர் டெட்லியாக மாறப்போகுது அப்படின்றத இப்போதைக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஓல்ட் is gold அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓல்ட் is gold தத்துவத்துக்கு காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வருடமாக ஒரு என்ஜினியரிங் ஆர் ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது அப்படின்றப்ப அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணி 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 கொண்டு வருவாங்க. 10 வருஷமாக ஒரு என்ஜின் இருக்கும். ஒரு காரோட என்ஜின் எடுத்துக்கலாம், நம்ம கப்பா என்ஜின் எடுத்துக்கலாம், ஹிண்டாயோட கப்பா என்ஜின். இது என்ன தான் பழசாக இருந்தாலும் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் அந்த என்ஜின் 10 வருஷமாக இருந்த காரணத்தினாலேயே அதில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையாக சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி இன்றைக்கி one of the most reliable and power producing இன்ஜினாக இருக்குது அந்த செக்மெண்ட்டில், 1.2 அப்படின்ற அந்த செக்மெண்ட்டில். அந்த மாதிரி தான் கார் என்ஜின்ஸ் மாதிரி தான் பொதுவாக என்ஜினியரிங் எக்யூப்மெண்ட்ஸும் பல வருடங்களாக மார்க்கெட்டில் இருக்கிறப்ப சின்ன சின்ன அப்கிரேட்ஸை பண்ணி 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 ஒரு பர்ஃபெக்டான சுச்சுவேஷன் ஒரு டைமில் ரொம்ப மெச்சூர்டாக இருக்கும். அந்த மெச்சூர்டான ஒரு டெக்னாலஜி தான் இன்றைக்கி brahmos நம்ம கையில் இருக்கிறது. இந்த பிரம்மோஸை வந்து என்னதான் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு, 1990s டெக்னாலஜியாக இருந்தாலும் இதை வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப இன்னமும் பல மடங்கு டெட்லியாக மாறும் அப்படின்றது தான் உண்மை. இதோட வீரியத்தன்மை அப்படின்றது இதற்கப்புறமா குறையாது.
20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஏவுகணை இன்றைக்கி இருக்கிற modern air defence systems or இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் சிஸ்டம்ஸுக்கு எதிராக இது பயன்படாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா கிடையவே கிடையாது. 20 வருஷமாக இந்த ஏவுகணை மார்க்கெட்டில் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. இதை நான் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.